ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் கூட நாம் கர்த்தருடைய வார்த்தையாய் தியானிக்க போகிறதான தலைப்பு, மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான். மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுவடை செய்வான் என்றும் நாம் எடுத்துக்கொள்ளலாம். மனிதர்களாகிய நாம் எதை விதைத்துக் கொண்டிருக்கிறோம்? சில விவசாயிகள் நல்ல விதைகளை விதைக்கிறார்கள், நல்ல பலனை அனுபவிக்கிறார்கள். மனிதர்களுடைய வாழ்க்கையில மாம்சத்திலும் ஆவிக்குரிய ஜீவியத்திலும் நாம் எதை விதைக்கிறோமோ அதையே அறுவடை செய்வோம் என்று வேதம் சொல்லுகிறது. நம்முடைய வாழ்க்கையில எதை விதைத்துக் கொண்டிருக்கிறோம்? சில மனிதர்கள் மனிதர்களுக்கு விரோதமாய் சில பொல்லாத காரியங்களை விதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். உதாரணத்துக்கு சொல்லணும்னு பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், சில மந்திர தந்திரங்களை சொல்லலாம், சில பொல்லாத வல்லமைகளை சொல்லலாம். இதையெல்லாம் விதைத்து இவர்களுடைய வாழ்க்கையை அழித்து விடலாம், இவர்களுடைய வாழ்க்கையை எப்படியாவது கெடுத்து விடலாம் என்று விதைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தெய்வீகத்தை உடைய நாம், ஆவிக்குரிய நாம் எதை விதைக்க வேண்டும்? மனிதன் எதை விதைத்தாலும் அதற்கான பலன், அதற்கான அறுப்பு உண்டு என்று வேதம் சொல்லுகிறது. ஆகையால் நாம் தெய்வீகத்தில் எதை விதைத்துக் கொண்டிருக்கிறோம்? தெய்வீகத்தில் நம்முடைய விதைப்பு சரியாய் இருக்கும் பொழுது நமக்கு அறுவடை மிகுதியாய் இருக்கும். ஆண்டவராகிய இயேசுக்கென்று விதைக்கிறவர்கள் நிச்சயமாய் 100 மடங்கு பலனை பெறுவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த நாளில நீங்கள் எதை விதைத்துக் கொண்டிருக்கிறீர்கள்? உங்கள் வாழ்க்கையில எதை தெய்வீகத்திற்கென்று விதைத்துக் கொண்டிருக்கிறீர்கள்? எது ஒரு மனிதனை அழிவுக்குள் கொண்டு போகும் என்ற எண்ணம் இல்லாதபடி விதைத்துக் கொண்டிருக்கிறீர்கள்? இதற்காக நாம் எடுத்துக்கொள்ளப் போவதான வேத பகுதி கலாத்தியர் 6ஆம் அதிகாரம் 7-8 வசனங்களிலே, மோசம் போகாதிருங்கள், தேவன் நம்மை பரியாசம் பண்ண ஒட்டார். மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான். தன் மாம்சத்திற்கென்று விதைக்கிறவன் மாம்சத்தினால் அழிவை அறுப்பான், ஆவிக்கென்று விதைக்கிறவன் ஆவினாலே நித்திய ஜீவனை அறுப்பான். இந்த இடத்துல பாருங்க, மோசம் போவாதீங்க. ஆனா என்ன பண்றது? பொல்லாத மனிதர்களோடு ஐக்கியம் வச்சு மோசம் போயிருது. அப்புறம் மோசம் போன பிறகு ஆண்டவரே எனக்கு ஏன் இந்த சூழ்நிலை அப்படின்னு சொல்லி ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கிறது. ஆண்டவரை சொல்றா, மோசம் போகாதிருங்க, ஆண்டவர் நம்மளை பரியாசம் பண்ண விட மாட்டார், மற்றவங்க நம்மளை பரியாசம் பண்ற மாதிரி விட மாட்டார். ஆனால் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான். உங்களுக்கு விரோதமாய் விதைத்தாலும் அதையே அவர்கள் அறுப்பார்கள். நீங்கள் தெய்வீகத்தை ஆவிக்குரிய வாழ்க்கைக்குள் விதைக்கும் பொழுது உங்களுடைய பலன் தெய்வீகமாகவும் ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் 100 மடங்கு ஆசீர்வாதமாக இருக்கும். பாருங்க, மாம்சத்திற்கென்று விதைக்கிறவன், ஆவிக்கென்று விதைக்கிறவன், இந்த இடத்துல ரெண்டு விதமான விதைப்பு, ரெண்டு விதமான அறுப்பும் சொல்லப்பட்டிருக்கிறது. பவுல் இங்க இருக்கிற ஜனங்களுக்கு எழுதுகிறார். என்ன எழுதுறாருன்னா, நீங்க என்னவோ ஆரம்பத்துல ஆவியில தான் விதைச்சீங்க, ஆனா போக போக உங்களுடைய காரியங்கள் மாம்சத்துல விதைக்கிறதா மாறிடுச்சு. பாருங்க, இங்க ரெண்டு விதமான அறுப்பு. மாம்சத்திற்கென்று விதைக்கிறது அழிவை அறுப்பது. மாம்சத்துல விதைச்சா அழிவை அறுப்பது. ஆவிக்கென்று விதைப்பது நித்திய ஜீவனை அறுப்பது. சில மனிதர்களுக்கு மனிதருக்கு விரோதமா என்ன பண்ணிட்டு இருக்காங்க? மாம்சத்துல தான் விதைச்சிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு அழிவு வந்துடும், அவங்களுக்கு அழிவு வந்துடும். ஆனா அந்த அழிவை தங்களுக்கு தாங்களே தேடிக்கொள்கிறார்கள் என்று இந்த வேத பகுதி சொல்லுகிறது. பாருங்க, பைபிள்ல ஈசாக்கு விதைக்கிறார். கர்த்தர் அவரை ஆசீர்வதிக்கிறார். 100 மடங்கு பலன். ஈசாக்கு வாக்குத்தத்த சந்ததி, கிறிஸ்துவுக்குள் வாக்குத்தத்தத்தை பெற்ற சந்ததி. அப்ப கிறிஸ்துவுக்குள் பிரியமா இருக்கும் பொழுது இந்த ஈசாக்குடைய வாழ்க்கையில அவர் விதைக்கும் பொழுது ஒரு கொடிய பஞ்சம் இருந்தது. பயிர் விளைய சாத்தியமே இல்லை. ஆனால் இந்த ஈசாக்கு விதைக்கும் போது 100 மடங்கு கர்த்தர் ஆசீர்வதிச்சார். காரணம், கிறிஸ்துவுக்குள் ஒரு மனிதன் விதைக்கும் பொழுது அவனுடைய வாழ்க்கை 100 மடங்கு ஆசீர்வாதமாக இருக்கும். அப்ப சில காரியங்களை மாம்சத்துல விதைச்சிட்டா, சில காரியங்களை மாம்சத்துல யோசிச்சு செஞ்சிட்டா நாம விதைப்போம், ஆனா பலன் இருக்காது. ஆகாய் முதல் அதிகாரம் 6வது வசனம், 6, 5வது வசனம், 6வது வசனம், 7வது வசனம், 9வது வசனத்தை நான் சுருக்கமாக வாசிக்கிறேன். நீங்கள் திரளாய் விதைத்தும் கொஞ்சமாய் அறுத்து கொண்டு வருகிறீர்கள். உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள். அதிகமாய் வரும் என்று நீங்கள் எதிர்பார்த்தும் இதோ கொஞ்சமாய் கிடைத்தது. நீங்கள் அறுத்து வீட்டிற்கு கொண்டு போவதும் அதை நான் ஊதி போடுகிறேன். பைபிள் பாருங்க, நிறைய வரும்னு சொல்லி நீங்க விதைச்சீங்க, ஆனா கொஞ்சம் தான் வந்தது. அதையும் நீங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போகும்போது நான் ஊதி போடுவேன்னு ஆண்டவர் சொல்றார். பாருங்க, நம்முடைய வழி சரியா இருக்கணும். விதைக்கிறவர்கள் நம்முடைய வழியை சரி பண்ணணும். இந்த வழி சரி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அறுவடை வீட்டுக்கு வராது. 100 மடங்கு அறுவடையை நாம என்ன பண்ண முடியாது, வீட்டுக்கு கொண்டு போக முடியாது. உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள். உங்கள் வழிகள் சரியில்லை என்றால் உங்கள் விதைப்பு உங்கள் வீட்டில் ஆசீர்வாதமாக இருக்காது. எப்படின்னா பொல்லாத வழிகளை யோசிக்கிறது, ஆனா ஆண்டவருடைய வழியில நடக்கிறேன்னு சொல்றது. பொல்லாத வழியில போறது, ஆனா நான் ஆண்டவருக்கு என்று ஓடுகிறேன் அப்படின்னு சொல்றது. உங்கள் வழிகள் சரியில்லை என்றால் நீங்கள் எதை விதைத்தாலும் அது உங்களுக்கு பலன் கொடுக்காது. எரேமியா 12ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்துல சுருக்கமாய் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். கோதுமை விதைத்தார்கள், முள்ளுகளை அறுப்பார்கள். பாருங்க, விதைச்சது கோதுமை, முள்ளு அறுக்கிறாங்களா? இது எதை காரணம் பாருங்க, கர்த்தருடைய கோபம். நாம என்னதான் நம்முடைய விதைப்பு கர்த்தருடைய கோபத்துக்குள்ள நாம் இருக்கும் பொழுது நாம எப்படிப்பட்ட விதைகளை விதைத்தாலும் எப்படிப்பட்ட காரியங்களை செய்தாலும் அது நமக்கு முள்ள கொடுக்க ஆரம்பிச்சிடும். அவ பாருங்க, இயேசுவை கோபப்படுத்துகிறவர்களா இருக்கக்கூடாது, கோபப்படுத்திட்டு விதைக்கிறவர்களா இருக்கக்கூடாது. ஏசாயா 17ஆம் அதிகாரம் 10-11 வசனங்கள்ல, நீ நேர்த்தியான நாற்றுகளை நட்டாலும் அந்நிய தேசத்து கன்றுகளை வைத்தாலும் உன் விதையையும் முளைக்கவும் பண்ணினாலும் பலனை சேர்க்கும் நாளிலே துக்கமும் கடும் வேதனையுமே உங்கள் அறுப்பாயிருக்கும். இங்க பாருங்க, அறுப்பு துக்கம் வேதனையும் அறுப்பாங்களாம். எப்படி பிரியாசப்பட்டு விதைத்தாலும் துக்கத்தையும் வேதனையும் அறுப்பார்கள். காரணம், இயேசுவை மறந்த ஒரு வாழ்க்கை, சூழ்நிலைக்காக இயேசுவை தேடுகிற ஒரு வாழ்க்கை, சூழ்நிலைக்காக மனிதர்களை தேடுகிற ஒரு வாழ்க்கை, சூழ்நிலைக்காக ஜெபிக்கிற ஒரு வாழ்க்கை, சூழ்நிலைக்காக வேதத்தை வாசிக்கிற ஒரு வாழ்க்கை. இப்படி இயேசுவை மறந்து தன்னுடைய சூழ்நிலைக்காக இதை செய்யறாங்க பாருங்க. அவங்களுடைய வாழ்க்கையில வேதனையும் துக்கத்தையும் அறுப்பாங்க. பாருங்க, எவ்வளவு பிரியாசப்பட்டோம். இங்க பாருங்க, விதைப்பு வேற மாதிரியான ஒரு காரியத்துல போகுது. ஒரு இடத்துல கர்த்தருடைய கோபம், கர்த்தர் வீட்டுக்கு பலனை கொண்டு வர முடியலன்னு சொல்றாரு, உன் விதைப்பை வீட்டுக்கு கொண்டு வர முடியலன்றாரு. ஒரு இடத்துல முள்ளு முளைக்கும்னு சொல்றாரு. இன்னொன்னு பாருங்க, எப்படி விதைத்தாலும் அது எப்படி இருக்கு பாருங்க. நீங்க எப்படிப்பட்ட உயர் ரக நாற்றுகளை கொண்டு வந்து வைத்தாலும் அது உங்களுக்கு முள்ளை கொடுக்குன்னு சொல்றாரு. ஆனா நம்ம கிறிஸ்துவுக்குள், ஆண்டவராக இயேசுவுக்குள் உண்மையா இருந்து விதைக்கும் போது நிச்சயமாகவே 100 மடங்கு பலன் கிடைக்கும். பாருங்க, ஓசியா 6ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்துல ஆண்டவர் இப்படியாய் சொல்லுகிறார், யூதாவே உனக்கு ஒரு அறுப்பு காலம் நியமிக்கப்பட்டிருக்கிறது. யூதான்னு சொல்லி உனக்கு ஒரு அறுப்பு காலம் நிச்சயமா நியமிக்கப்பட்டிருக்கு. அப்படின்னா யூதானா துதிக்கிறவன் அர்த்தம். உண்மையா இயேசுவை துதிக்கிறவன், இயேசுவை நோக்கி ஜெபிக்கிறவன், ஆராதிக்கிறவன், அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கிறவன், அவர் ஊழியர்களால் நடத்தப்படுகிறவனுக்கு நிச்சயமாகவே அறுப்பு உண்டு. உங்களுக்கு விரோதமா எப்படிப்பட்ட மனிதர்கள் எதை விதைத்து வைத்திருந்தாலும் சரி, நிச்சயமா கர்த்தரை நோக்கி துதிக்கிற, ஜெபிக்கிற, ஆராதிக்கிற, கர்த்தருடைய வார்த்தையை கேட்கிற உங்களுக்கு கர்த்தரால் 100 மடங்கு அறுவடை கிடைக்கும். அப்ப பாருங்க, நாம சில நேரத்துல பாருங்க, நாம நிறைய பேர் என்ன சொல்றோம்னா, நாங்க உலகத்துக்குள்ள தானே இருக்கோம், நாங்க இந்த மாதிரியான சூழ்நிலையில தானே இருக்கோம், நாங்க வேற என்ன பண்றது? மீன் எடுத்துக்கோங்க, கடல்ல இருக்கிற மீன் உப்பு தண்ணியிலே இருந்தாலும் அந்த மீனுக்குள் உப்பு இருக்காது. அது போலதான் நம்ம வாழ்க்கை. உலகத்துக்குள்ளே இருந்தாலும் நான் எப்படிப்பட்ட சிறையிருப்பின் மத்தியில என்ன பிசாசு கொண்டு போய் வைத்தாலும் நான் கிறிஸ்துவுக்குரியவன், அந்த பிரச்சனைக்குரிய தாக்குதல் என்னுடைய வாழ்க்கையில இருக்காதுன்ற நம்பிக்கை இருக்கும் பொழுது ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில நிச்சயமாகவே 100 மடங்கு அறுவடையை தருகிறவராக இருக்கிறார். இந்த மாம்சத்துல விதைப்பதுனா என்ன, அதையும் நான் சொல்றேன். சிலர் மாம்சத்துல விதைக்கிறாங்க, சிலர் ஆவியில விதைக்கிறாங்க. இப்ப மாம்சத்துல விதைக்கிறவங்க, யோவான் 8ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் நான் சுருக்கமாக சொல்லுகிறேன். மாம்சத்திற்கு ஏற்றபடி நியாயம் தீர்ப்பது. ஒரு மனுஷனை மாம்சத்துல நியாயம் தீர்ப்பது, இது சரி இது தவறுன்னு மாம்சத்திலேயே நியாயம் தீர்ப்பது, ஆவியில இல்ல. ஆவியில நிதானித்து நியாயம் தீர்ப்பது இல்ல, மாம்சத்துல நியாயம் தீர்ப்பது. இது சரிதான், இது உலகபூர்வமான காரியம், இதுதான் மாம்சத்திற்கு ஏற்றபடி நியாயம் தீர்ப்பது. இதுல சொல்லப்பட்டது பாருங்க, இப்படி மாம்சத்திற்கு ஏற்றபடி நியாயம் தீர்த்தா துன்பத்தை தான் அறுப்பாங்க. மாம்சத்துல நியாயம் தீர்க்கும் போது துன்பம் தான் அவங்களுடைய அறுவடையா இருக்கும். வாழ்க்கை முழுவதும் துன்பத்தையே அறுவடை செய்து கொண்டிருப்பார்கள். 2 கொரிந்தியர் முதல் அதிகாரம் 17வது வசனத்துல, இப்படி நான் யோசித்து வீணாய் இப்படி யோசித்து வீணா யோசிக்கிறது என்ன? நான் யோசிக்கிறவைகளை மாம்சத்தின்படி யோசிக்கிறேனே. அப்ப மாம்சத்தின்படி யோசனை, மாம்சத்தை அறுப்புனா மாம்சத்தின்படி நடப்பது. ரெண்டாவது மாம்சத்துல யோசிப்பது. இது பாருங்க, இதுக்கு ஒரு உதாரணம் சொல்றான் பாருங்க. இப்ப ஆண்டவர் நிறைய வார்த்தைகளை நம்மளோட பேசிட்டு இருப்பார், சபையில பேசுவார், எங்க வெளியே எங்க போவோம் பேசுவார். ஆனா நம்ம சிந்தனை ஃபுல்லா என்ன இருக்கும் தெரியுமா? நம்ம வீட்டை பத்தி இருக்கும், நம்ம எதிர்காலத்தை பத்தி இருக்கும், நம்முடைய குடும்பத்தை பத்தி இருக்கும். இதுதான் சிந்தனை. நான் இயேசுவை சிந்திக்க தெரிஞ்சுக்கிட்டேன்னா ஆண்டவர் என் குடும்பத்தை மாற்றி விடுவார், என் சூழ்நிலையை மாற்றி விடுவார். இதுதான் மாம்சத்தில் சிந்திக்கிறது, மாம்சத்துல நியாயம் தீர்க்கிறது, மாம்சத்தை சிந்திக்கிறது, யோசிக்கிறது. மூன்றாவது ரோமர் 8ஆம் அதிகாரம் 5வது வசனம், அன்றியும் மாம்சத்தின்படி நடக்கிறவர்கள் மாம்சத்துக்குரியவைகளை சிந்திப்பார்கள். மாம்சத்தின்படி சிந்திக்கிறது, மாம்சத்தின்படி நடக்கிறது. மனசு என்ன சொல்லுதோ அதன்படி நடந்துருது. ஆண்டவர் ஆவியானவர் என்ன சொல்றாருன்னு இல்லை. சில நேரத்துல மனிதர்கள் மாம்சத்தின்படி நடக்கிற சூழ்நிலை வரும். ஆனா அது ஆவியின் செய்கையினால அழிச்சிடணும். ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே இப்படியா நான் என் வாழ்க்கை இருந்துச்சு, நான் மாம்சத்துல என்ன பண்ணிட்டேன், நியாயம் தீர்த்துட்டேன், மாம்சத்துல யோசிச்சுட்டேன், மாம்சத்துல நடந்துட்டேன், ஆனா என்னை நீங்க மாத்துங்கன்னு ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுக்கும்பொழுது நம் வாழ்க்கை மாற்றப்படுகிறதா இருக்கிறது. இதுதான் மாம்சத்துல விதைப்பு. பாருங்க, இதை கூட இன்னும் கூட சொல்லலாம். மாம்சத்தில் சிந்த மரணம்னு சொல்லலாம். பைபிள் இப்படியும் சொல்லுது. அப்ப மாம்சத்துல விதைக்கிற தன்மை நமக்குள் இருக்கக்கூடாது. சிலர் என்ன பண்றாங்க பாருங்க, மாம்சத்துல தங்களுக்கான விஷயங்களை யோசித்தே விதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். கிறிஸ்துவை மேன்மைப்படுத்துவதில்லை, கிறிஸ்துவை முக்கியப்படுத்துவதில்லை. நான் சொன்ன பாருங்க, யூதாவே உனக்கு ஒரு அறுப்பு காலம் இருக்கு. அப்ப அந்த யூதா கிறிஸ்துவை முக்கியப்படுத்துகிறவன், அவரை துதிக்கிறவன், அவரை நோக்கி ஜெபிக்கிறவன், அவருடைய ஆராதனைகள், அவருடைய வார்த்தைகளை அப்படி எடுத்துக்கொள்கிறவன். அப்ப இந்த மாம்சத்தில் நியாயம் தீர்க்கிறவன், மாம்சத்தில் நடக்கிறவன், மாம்சத்தில் யோசிப்பவன் மாம்சத்தில் தான் அறுவடை செய்ய முடியும். அதே 2 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில், நீங்கள் மாம்சத்திலே நடக்கிறவர்களா இருந்தும் மாம்சத்தின்படி போர் செய்கிறவர்கள். பாருங்க, மாம்சத்திலே போர் செய்வாங்க. ஒரு பிரச்சனை, ஒரு போராட்டம்னா அதை தெய்வீகத்திற்குள்ளேயும் ஆவிக்குரிய ரீதியாக யோசிக்க மாட்டாங்க, அதை மாம்சத்திலேயே யோசித்துக் கொண்டு வருவார்கள். மாம்சத்திலே போர் செய்கிற குணம் இருக்கும். அப்படிப்பட்டவர்களுக்கு மாம்சத்துல தான் என்ன இருக்கு? அழிவு இருக்கு. அப்ப நாம் எதை விதைத்துக் கொண்டிருக்கிறோமோ அதையே அறுவடை செய்வோம். அப்ப மாம்சத்தின் விதைப்பு என்பது அழிவை அறுக்கிறதை காண்பிக்கிறது. அது மாம்சத்தின்படி நியாயம் பேசுவது, மாம்சத்தின்படி யோசிப்பது, மாம்சத்தின்படி சிந்திப்பது, மாம்சத்தின்படி யுத்தம் செய்வது. இப்படி நம்முடைய வாழ்க்கை இருக்கக்கூடாது. அப்ப ஆவியில விதைப்புனா என்ன? இப்ப தெய்வீகத்துல விதைப்பு, ஆவியில விதைப்பு, இதுதான் நம்முடைய வாழ்க்கையில துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றும், வியாதியை பலமாய், பலவீனத்தை பலனாய் மாற்றும், தரித்திரத்தை ஐஸ்வர்யமாய் மாற்றும், போராட்டத்தை மத்தியில கிருபை நம்மளை மேற்கொள்ளும். இதெல்லாம் ஆவிக்குரிய விதைப்பு. இந்த ஆவிக்குரிய விதைப்பு ரோமர் 8ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்துல ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமாம். அப்ப ஆவியில சிந்திக்கிறது.
இது நமக்கு என்ன கொண்டு வருது? ஜீவனையும் சமாதானத்தையும் கொண்டு வருகிறது. இன்னைக்கு இந்த ஆவியில சிந்திக்கிற ஒரு காரியம் தான் இல்லை, இந்த ஆவியில விதைக்கிற காரியம் தான் இல்லை. அப்ப இந்த ஆவியில சிந்திக்கிறவருடைய வாழ்க்கையில எவ்வளவு சஞ்சலங்கள் தவிப்புகள் வந்தாலும் அது சமாதானமாய் முடியும். அதுதான் அறுப்பு. சமாதானத்தை அறுத்துக் கொள்கிறோம். ரெண்டாவது பாருங்க, ரோமர் 8ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்துல ஆவியிலே சரீரத்தின் செய்கைகளை அழைத்தால் பிழைப்பீர்கள். பாருங்க, இது ஆவியில விதைப்பு பிழைப்பை உண்டு பண்ணும். ஆவியில விதைப்பு உங்கள் வாழ்க்கையில ஒரு பிழைப்பை உண்டு பண்ணும். ஆவியில விதைக்கிறவர்களுக்கு சமாதானம் உண்டாகும். ரெண்டாவது, ஆவியில விதைக்கிறவர்களுக்கு பிழைப்பு உண்டாகும். அதே எபேசியர் 6ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்துல எந்த சமயத்திலும் சகல விதமான வேண்டுதலோடும் விண்ணப்பத்தோடும் ஆவியிலே ஜெபம் பண்ணி. பாருங்க, ஆவியில விதைப்பு என்றால் ஆவியில ஜெபிக்கிறது. சூழ்நிலைக்காக ஜெபிக்கிறது இல்ல, தேவைக்காக ஜெபிக்கிறது இல்ல, ஆவியில ஜெபிப்பது, ஆண்டவரை பிரியப்படுத்தி ஜெபிப்பது. அப்படி இருக்கும் பொழுது உங்கள் ஜெபங்களுக்கு 100 மடங்கு பதில் கிடைக்கும். பாருங்க, ஆவியில விதைக்கும் போது சமாதானம் கிடைக்கிறது, பிழைப்பு கிடைக்கிறது. ஆவியில விதைக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில ஜெபங்களுக்கு பதில் கிடைக்கிறது. உங்கள் வாழ்க்கை 100 மடங்கு ஆசீர்வாதமாய் மாறுகிறது. அப்ப ஆவியில சிந்திக்கிறவன் ஆவியில அழிவை அறுப்பான். ஆவியிலே சிந்திப்பவன் ஆவியிலே பிழைப்பை தேடுகிறான். மாம்சத்தில் சிந்திப்பவன் மாம்சத்தில் அழிவை அறுக்கிறவனாக இருக்கிறான். அப்ப ஆண்டவராக இயேசுவானவர் நமக்கு 2 காரியங்களை விதைத்து வைத்திருக்கிறார். பாருங்க, நம்ம விதைப்பு எப்படி இருக்கு? மனுஷன் எதை விதைக்கிறானோ அதை அறுவடை செய்வோம் என்று பார்த்தோம். எதை எதை யார் யார் விதைச்சிருக்காங்களோ அதற்கான அறுவடை உண்டு. ஆனால் அதை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்கும் பொழுது அதற்கான தீர்வை ஆண்டவர் உண்டு பண்ணுகிறார். ஆனால் ஆண்டவராக இயேசுவானவர் நமக்கு 2 காரியங்களை விதைத்து வைத்து போயிருக்கிறார், நாம் பலன் அடையும்படி. பாருங்க, சங்கீதம் 97:11 நீதிமானுக்காக வெளிச்சமும் செம்மையான இருதயமுத்தாருக்கு மகிழ்ச்சியும் விதைக்கப்பட்டிருக்கிறது. அப்ப எனக்காக இயேசுவானவர் எதை விதைத்து வைத்து போயிருக்கிறார்? மகிழ்ச்சியும் என்ன பண்ணியிருக்கிறார்? வெளிச்சத்தையும் விதைத்து வைத்திருக்கிறார். அதை அனுபவிக்கும்படி நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். நாம் இயேசுவின் பிள்ளைகளா இருக்கிறோம். நாம வெளிச்சமாய் வாழ வேண்டும், அதே போல் சந்தோஷமாய் இருக்க வேண்டும் என்பதை அவர் பூமியில வைத்து போயிருக்கிறார். இதை அனுபவிக்கிறோமா? அப்ப நம்முடைய விதைப்பு மாம்சத்துல இருக்கும்போது இந்த வெளிச்சத்தையும் சந்தோஷத்தையும் அனுபவிக்க முடியாது. நம்முடைய விதைப்பு ஆவியில இருக்கும் பொழுது இந்த வெளிச்சத்தையும் சந்தோஷத்தையும் அறுக்க முடியும். அப்ப பாருங்க, நம்முடைய அறுப்பு எப்படி இருக்கு? நம்முடைய அறுப்பு வெளிச்சமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கணும். ஜபத்திற்கு பதில் தரும்படியாக இருக்கணும். அப்ப நாம எப்படி இருக்கணும்? இயேசுவை பிரியப்படுத்துகிறவரா இருக்கணும். மாம்சத்தை விதைக்கிறவர்களா இருக்கக்கூடாது, ஆவியில விதைக்கிறவர்களா இருக்கணும். அப்ப இன்றைக்கு நீங்களே உங்களை யோசித்து பாருங்க, நாம் எதை விதைத்திருக்கிறோம்? சில பாருங்க, மாம்ச திறமையை நம்பி வாழ்கிறவர்கள் நிச்சயமாகவே முடிவில் அந்த மாம்சத்தின் காரியங்களை தான் அறுப்பார்கள். ஆவியின் கிரியைகளை அறுக்க முடியாது. ஆவியின் கிரியைகளை அறுக்க முடியாது. அப்ப பாருங்க, மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான்னு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனா இங்க நம்முடைய விதைப்பு எப்படி இருக்கணும்?
நம்முடைய விதைப்பு ஆசீர்வாதமா இருக்கணும். அதை நம்ம வீட்டுக்கு கொண்டு வரதா இருக்கணும். அந்த விதைப்பு நமக்கு முள்ளை கொடுக்கக்கூடாது, துக்கத்தை கொடுக்கக்கூடாது, வேதனையை கொடுக்கக்கூடாது. ஆண்டவரை நோக்கி நான் விதைக்கிறேன், இயேசுவுக்காக விதைக்கிறேன், ஏனெனில் நான் யூதா. ஆண்டவர் சொன்னார் யோசியா 6ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்துல, யூதாவே உனக்கு ஒரு அறுப்பு காலம் நியமிக்கப்பட்டு காத்திருங்க. உங்களுடைய அறுப்பு காலத்துக்காக காத்திருங்க. நீங்க யூதாவா இருங்க, ஜெபிக்கிறவர்களா இருங்க, இயேசு பிரியப்படுத்துறவர்களா இருங்க, இயேசுவுக்காக ஓடுகிறவங்களா இருங்க, அவருக்காக ஊழியம் செய்கிறவங்களா இருங்க, அவருக்காக ஊழியத்துக்காக கொடுக்கிறவங்களா இருங்க. நிச்சயமாகவே உங்களுக்கு ஒரு அறுப்பு காலம் காத்திருக்கிறது. இனி மாம்சத்திலே விதைப்பு வேண்டாம், ஆவியிலே விதைப்போம். 100 மடங்கு ஆசீர்வாதங்களை பெறுவோம். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உயர்த்தி ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.